Hi friends, இன்றைக்கி நம்ம காளான் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். காளான், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகாய். நெக்ஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை. எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய், பட்டை, லவங்கம் ரெண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கணும், தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மஞ்சாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ காளான் கொட்டிக்கலாம். காளான் கொட்டிக்கலாம். நல்லா இப்போ வதங்கிடுச்சு. தண்ணி விடாமலே, தண்ணி விட்டுக்குச்சு அதிலே. இப்போ சுண்டனந்து இறக்கிடலாம். வேறு அடுப்புக்கு மாற்றிட்டு சப்பாத்தி சுடலாம். இப்போ நான் தவா வச்சு சப்பாத்தி சுட்டுருக்கேன். எங்கள் அம்மா தேய்ச்சி கொடுக்குது, நான் சுட்டுன்னு இருக்கேன்.
பக்கத்துலேயே காளான் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. மித்ராக்கு கொடுக்கலான்னு பார்த்தா மித்ரா தூங்கிட்டா. அதனால் எங்கள் டேடிக்கு தான் இப்போ போட்டு போய் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வாட்டி எங்கள் டேடியும் வீடியோவில் காட்டுறேன். பாய். சப்பாத்தியும் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு எங்கள் டேடி சொல்ல போகுது. எங்கள் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends. எங்கள் டேடிக்கு சப்பாத்தி போட்டுன்னு போய் கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் எங்கள் டேடியை காமிக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் காளான் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye friends. எங்கள் வீடியோக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பண்ணுங்கள்.